கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய நாளுக்கான வேதாகம வாசிப்பு பகுதி லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் முதல் அதிகாரம் வரை லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பாவனிவிர்த்தி நாள் ஒன்று ஆரோனின் இரண்டு குமாரர் கர்த்தருடைய சந்நிதியிலே சேர்ந்து மறித்து போன பின்பு கர்த்தர் மோசியை நோக்கி இரண்டு கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன் ஆதலால் உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடி பரிசுத்த ஸ்தலத்திலே திரைக்கு உட்புறத்தில் இருக்கிற பெட்டியின் மேலுள்ள கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வரவேண்டாம் என்று அவனுக்கு சொல் மூன்று ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க வேண்டிய விதமாவது அவன் ஒரு காளையை பாவ நிவாரண பலியாகவும் ஒரு ஆட்டுக்கடாவை சர்வாங்க தகன வழியாகவும் செலுத்தி பிரவேசிக்க வேண்டும் நான்கு அவன் பரிசுத்தமான சணல் நூல் சட்டையை தரித்து தன் அறைக்கு சணல் நூல் ஜல்லடத்தை போட்டு சணல் நூல் இடைக்கச்சையை கட்டி சணல் நூல் பாகையை தரித்துக் கொண்டிருக்க வேண்டும் அவைகள் பரிசுத்த வஸ்திரங்கள் அவன் ஜலத்திலே ஸ்நானம் பண்ணி அவைகளை தரித்துக்கொண்டு ஐந்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாரிடத்திலே பாவ நிவாரண பலியாக இரண்டு வெள்ளாட்டுக்கடாக்களையும் சர்வாங்க தகனபலியாக ஒரு ஆட்டுக்கடாவையும் வாங்க கடவன் ஆறு பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவனி விற்பி செய்யும்படிக்கு தன்னுடைய பாவ நிவாரண பலியின் காளையைச் சேர பண்ணி ஏழு அந்த இரண்டு வெள்ளாட்டுக்கடாக்களையும் கொண்டு வந்த ஆசரிப்பு கூட்டாரவாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி எட்டு அந்த இரண்டு வெள்ளாட்டுக்கடாக்களையும் குறித்து கர்த்தருக்கென்று ஒரு சீட்டும் ஓக்காடாக விடப்படும் வெள்ளாட்டுக்கடாவுக்கென்று ஒரு சீட்டும் போட்டு ஒன்பது கர்த்தருக்கென்று சீட்டு விழுந்த கடாவை பாவ நிவாரண பலியாக சேர பண்ணி பத்து போக்காடாக விடப்பட சீட்டு விழுந்த கடாவை அதை கொண்டு பாவனி விற்த்தி உண்டாக்கவும் அதை போக்காடாக வனாந்தரத்திலே போகவிடவும் கர்த்தருடைய சந்நிதியில் உயிரோடே நிறுத்தி பதினொன்று பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவனி விற்பி செய்யும்படி தன்னுடைய பாவ நிவாரணத்துக்கான காளையை கொண்டு வந்து அதை கொன்று பன்னிரண்டு கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் பலிபீடத்தின் உள்ள நெருப்புத்தணலினால் தூபகலசத்தை நிரப்பி பொடியாக்கப்பட்ட சுகந்த தூபவர்க்கத்திலே தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து தான் சாகாதபடிக்கு தூபமேகமானது மேகமானது பெட்டியின் மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சந்நிதியில் அக்கினியின் மேல் தூபவர்க்கத்தை கடவன் பதினான்கு பின்பு காளையின் ரத்தத்திலே கொஞ்சம் எடுத்து கீழ்ப்புறமாக நின்று தன் விரலினால் கிருபாசனத்தின் மேல் திழித்து அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து கிருபாசனத்துக்கு முன்பாக ஏழுதரம் தன் விரலினால் தெளிக்க கடவன் பதினைந்து பின்பு ஜனத்தினுடைய பாவ நிவாரண பலியான வெள்ளாட்டுக்கடாவை அவன் கொன்று அதின் ரத்தத்தை திரைக்கு உட்புறமாக கொண்டு காளையின் தெளித்தது போல அதின் ரத்தத்தையும் கிருபாசனத்தின் மேலும் அதற்கு முன்பாகவும் தெளித்து பதினாறு இஸ்ரவேல் புத்திரருடைய தீட்டுகளின் நிமித்தமும் அவர்களுடைய சகல பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய மீறுதல்களின் நிமித்தமும் பரிசுத்த ஸ்தலத்திற்காக செய்து அவர்களிடத்தில் அவர்களுடைய தீட்டுகளுக்குள்ளே நிற்கிற ஆசரிப்பு கூட்டாரத்திற்காகவும் அப்படியே பதினேழு விற்த்தி செய்யும்படி அவன் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் இஸ்ரவேல் சபையார் அனைவருக்காகவும் பாவனி விற்பி செய்து வெளியே வருமளவும் ஆசரிப்பு கூட்டாரத்தில் ஒருவரும் இருக்கலாகாது பதினெட்டு பின்பு அவன் கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கிற பலிபீடத்தண்டை வந்து அதற்காக செய்து காளையின் இரத்தத்திலும் வெள்ளாட்டுக்கடாவின் இரத்தத்திலும் கொஞ்சம் எடுத்து பலிபீடத்து கொம்புகளின் மேல் சுற்றிலும் பூசி பத்தொன்பது தன் விரலினால் அந்த இரத்தத்தில் எடுத்து ஏழு தரம் அதின் மேல் தெளித்து அதை இஸ்ரவேல் புத்திரரின் தீட்டுகள் நீங்க சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த கடவன் வெள்ளாட்டுக்கடா இருபது அவன் இப்படி பரிசுத்த ஸ்தலத்துக்கும் ஆசரிப்பு கூட்டாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் தீர்த்த பின்பு உயிரோடிருக்கிற இருக்கிற சேர பண்ணி இருபத்தொன்று ஆரோன் தன் இரண்டு கைகளையும் வைத்து அதின் மேல் இஸ்ரவேல் புத்திரருடைய சகல அக்கிரமங்களையும் அவர்களுடைய எல்லா பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய சகல மீறுதல்களையும் அறிக்கையிட்டு அவைகளை வெள்ளாட்டுக்கடாவினுடைய தலையின் மேல் சுமத்தி அதை அதற்கான ஆழ்வசமாய் வனாந்தரத்துக்கு அனுப்பிவிடக்கடவன் இருபத்திரண்டு அந்த வெள்ளாட்டுக்கடா அவர்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் தன்மேல் சுமந்து கொண்டு குடியில்லாத தேசத்துக்குப் போவதாக அவன் அந்த வெள்ளாட்டுக்கடாவை வனாந்தரத்திலே போகவிடக்கடவன் இருபத்து மூன்று ஆரோன் ஆசரிப்பு கூட்டாரத்துக்குள் வந்து தான் ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கும் போது உடுத்தியிருந்த சணல் நூல் வஸ்திரங்களை களைந்து அங்கே வைத்துவிட்டு இருபத்து நான்கு பரிசுத்த இடத்திலே ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி தன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு வெளியே வந்து தன் சர்வாங்க தகனபலியையும் ஜனங்களின் சர்வாங்க தகனபலியையும் இட்டு தனக்காகவும் ஜனங்களுக்காகவும் பாவனி விற்பி செய்து இருபத்தைந்து பாவ நிவாரணபலியின் கொழுப்பை பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன் இருபத்தாறு போகவிடப்படும் போக்காடாகிய வெள்ளாட்டுக்கடாவை கொண்டு விட்டவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி பின்பு பாளையத்துக்குள் வருவானாக இருபத்தேழு பாவனி விற்பிக்கென்று பரிசுத்த ஸ்தலத்துக்குள் ரத்தம் கொண்டுவரப்பட்ட பாவ பலியாகிய காளையையும் பாவனிவாரண பலியாகிய வெள்ளாட்டுக்கடாவையும் பாளையத்துக்கு புறம்பிக் கொண்டு போய் அவைகளின் தோலையும் மாம்சத்தையும் சாணியையும் அக்கினியிலே சுட்டிரிக்க கடவர்கள் இருபத்தெட்டு அவைகளை சுட்டிரித்தவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்திலே ஸ்நானம் பண்ணி பின்பு பாளையத்துக்குள் வருவானாக பாவனி விற்த்தி சுத்திகரிப்பு இருபத்தொன்பது மாதம் பத்தாம் தேதியிலே சுதீசியானாலும் உங்களுக்குள் தங்கும் பரதேசியானாலும் தங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்துவதுமன்றி ஒரு வேலையும் செய்யாமல் இருக்க வேண்டும் இது உங்களுக்கு நித்திய கட்டளையாய் இருக்க கடவுது முப்பது கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் பாவம் எல்லாம் நீங்கி சுத்திகரிக்கப்படும்படி அந்நாளில் உங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு உங்களுக்காக பாவனி விருத்தி செய்யப்படும் முப்பத்தொன்று உங்களுக்கு அது விசேஷித்த ஓய்வு நாள் அதிலே உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த கடவீர்கள் இது நித்திய கட்டளை முப்பத்தி அபிஷேகம் பெற்றவனும் தன் தகப்பன் பட்டத்திற்கு வந்து ஆசாரிய ஊழியன் செய்ய பிரதிஷ்டை பண்ணப்பட்டவனுமாகிய ஆசாரியனே பாவனி விருத்தி செய்ய கடவன் அவன் பரிசுத்த வஸ்திரங்களாகிய சணல் நூல் வஸ்திரங்களை உடத்தி கொண்டு முப்பத்து மூன்று பரிசுத்த ஸ்தலத்துக்கும் ஆசரிப்பு கூட்டாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் செய்து ஆசாரியருக்காகவும் சபையின் சகல ஜனங்களுக்காகவும் பாவனி செய்யக்கடவன் முப்பத்து நான்கு இப்படி வருஷத்தில் ஒருமுறை இஸ்ரவேல் புத்திரருக்காக அவர்களுடைய சகல பாவங்களுக்கும் பாவனி செய்வது உங்களுக்கு நித்திய கட்டளையாயிருக்க கடவது என்று சொல் என்றார் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே ஆரோன் செய்தான் லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் ரத்தப்பழி ஒன்று பின்னும் கர்த்தர் மோசியை நோக்கி இரண்டு நீ யாரோனோடும் அவன் குமாரரோடும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரோடும் சொல்ல வேண்டியதாவது கர்த்தர் கட்டளையிடுகிறது என்னவென்றால் மூன்று இஸ்ரவேல் குடும்பத்தாரில் எவனாகிலும் மாட்டையாவது செம்மறியாட்டையாவது வெள்ளாட்டையாவது ஆசரிப்பு கூடாரவாசலாகிய கர்த்தருடைய வாசஸ்தலத்துக்கு முன்பாக கர்த்தருக்கு செலுத்தும்படி கொண்டுவராமல் வராமல் நான்கு பாளையத்துக்குள்ளேயாகிலும் பாளையத்துக்கு புறம்பேயாகிலும் அதைக் கொன்றால் அது அந்த மனிதனுக்கு இரத்தப்பழியாக எண்ணப்படும் அந்த மனிதன் ரத்தம் சிந்தினபடியால் தன் ஜனத்தில் இராமல் அறுப்புண்டு போவான் ஐந்து ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் வெளியிலே பலியிடுகிற தங்கள் பலிகளை ஆசரிப்பு கூட்டாரவாசலில் ஆசாரியனிடத்தில் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு அங்கே அவைகளை கர்த்தருக்கு சமாதான பலிகளாக செலுத்த கடவர்கள் ஆறு அங்கே ஆசாரியின் ரத்தத்தை ஆசரிப்பு கூட்டாரவாசலில் இருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் தெளித்து கொழுப்பை கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக தகனிக்க கடவன் ஏழு தாங்கள் சோரமார்க்கமாய் பின்பற்றுகிற பேய்களுக்கு தங்கள் பலிகளை இனி இது அவர்கள் தலைமுறை தோறும் அவர்களுக்கு நித்திய கட்டளையாயிருக்க கடவது எட்டு மேலும் நீ அவர்களை நோக்கி குடும்பத்தாரிலும் உங்கள் நடுவே தங்குகிற அந்நியர்களிலும் எவனாகிலும் சர்வாங்க தக முதலானவைகளை முதலானவைகளையிட்டு ஒன்பது அதை ஆசரிப்பு கூட்டாரவாசலிலே கர்த்தருக்கு செலுத்தும்படி வராவிட்டாள் அவன் தன் ஜனத்தில் இராமல் அருப்புண்டு போவான் என்று சொல் பத்து இஸ்ரவேல் குடும்பத்தாரிலும் உங்களுக்குள் தங்கும் அந்நியர்களிலும் இவனாகிலும் ரத்தம் எண்ணப்பட்டதை புசித்தால் புசித்த அவனுக்கு விரோதமாக நான் என் முகத்தை திருப்பி அவன் தன் ஜனத்தில் ராதபடிக்கு அவனை அறுப்புண்டு போக பண்ணுவேன் மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ விற்பி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன் ஆத்துமாவிற்காக பாவ விற்த்தி செய்கிறது ரத்தமே பன்னிரண்டு அதிநிமித்தம் உங்களில் ஒருவனும் ரத்தம் புசிக்க வேண்டாம் உங்கள் நடுவே தங்குகிற அந்நியனும் ரத்தம் புசிக்க வேண்டாம் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னேன் பதின்மூன்று இஸ்ரவேல் புத்திரரிலும் உங்களுக்குள் தங்குகிற அந்நியர்களிலும் எவனாகிலும் புசிக்கத்தக்க ஒரு மிருகத்தையாவது ஒரு பட்சியையாவது வேட்டையாடி பிடித்தாள் அவன் அதின் ரத்தத்தை பண்ணி மன்னினால் அதை மூடக்கடவன் பதினான்கு சகல மாம்சத்துக்கும் ரத்தம் உயிராயிருக்கிறது ரத்தம் ஜீவனுக்கு சமானம் ஆகையால் எந்த மாம்சத்தின் ரத்தத்தையும் புசிக்க வேண்டாம் சகல மாம்சத்தின் உயிரும் அதின் ரத்தம் அதை புசிக்கிற எவனும் அறுப்புண்டு போவான் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னேன் பதினைந்து தானாய் இறந்து போனதையாவது வீருண்டதையாவது புசித்தவன் இவனும் அவன் சுதீசியானாலும் பரதேசியானாலும் தன் வஸ்திரங்களை தோய்த்து தண்ணீரில் முழுகி சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருப்பானாக பின்பு சுத்தமாயிருப்பான் பதினாறு அவன் தன் வஸ்திரங்களை தோய்க்காமலும் ஸ்நானம் பண்ணாமலும் இருந்தால் தன் அக்கிரமத்தை சுமப்பான் என்று சொல் என்றார் ஏவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் அருவருப்பான முறைமைகள் ஒன்று பின்னும் கர்த்தர் மோசியை நோக்கி இரண்டு நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் மூன்று நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும் நான் உங்களை அழைத்து போகிற கானான் தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும் அவர்களுடைய முறைமைகளின்படி நடவாமலும் நான்கு என்னுடைய நியாயங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கைக்கொண்டு நடவுங்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஐந்து ஆகையால் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ள கடவீர்கள் அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான் நான் கர்த்தர் ஆறு ஒருவனும் தனக்கு நெருங்கின இனமாகிய ஒருத்தியை நிர்வாணமாக்கும்படி அவளைச் சேரலாகாது நான் கர்த்தர் ஏழு உன் தகப்பனையாவது உன் தாயையாவது நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் தாயானவள் அவளை நிர்வாணமாக்கலாகாது எட்டு உன் தகப்பனுடைய மனைவியை நிர்வாணமாக்கலாகாது அது உன் தகப்பனுடைய நிர்வாணம் ஒன்பது உன் தகப்பனுக்காவது உன் தாய்க்காவது வீட்டிலாகிலும் புறத்திலாகிலும் பிறந்த குமாரத்தியாகிய உன் சகோதரியை நிர்வாணமாக்கலாகாது பத்து உன் குமாரனுடைய மகளையாவது உன் குமாரத்தியினுடைய மகளையாவது நிர்வாணமாக்கலாகாது அது உன்னுடைய நிர்வாணம் பதினொன்று உன் தகப்பனுடைய மனைவியினிடத்தில் உன் தகப்பனுக்கு பிறந்த குமாரத்தியை நிர்வாணமாக்கலாகாது அவள் உனக்கு சகோதரி பன்னிரண்டு உன் தகப்பனுடைய சகோதரியை நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் தகப்பனுக்கு நெருங்கின இனமானவள் பதிமூன்று உன் தாயினுடைய சகோதரியை நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் தாய்க்கு நெருங்கின இனமானவள் பதினான்கு உன் தகப்பனுடைய சகோதரனை நிர்வாணமாக்கலாகாது அவன் மனைவியை சேராயாக அவள் உன் தகப்பனுடைய சகோதரி பதினைந்து உன் மருமகளை நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் குமாரனுக்கு மனைவி அவளை நிர்வாணமாக்கலாகாது பதினாறு உன் சகோதரனுடைய மனைவியை நிர்வாணமாக்கலாகாது அது உன் சகோதரனுடைய நிர்வாணம் பதினேழு ஒரு ஸ்திரீயையும் அவள் மகளையும் நிர்வாணமாக்கலாகாது அவளுடைய குமாரரின் மகளையும் அவளுடைய குமாரத்தியின் மகளையும் நிர்வாணமாக்கும்படி விவாகம் பண்ணலாகாது இவர்கள் அவளுக்கு நெருங்கின இனமானவர்கள் அது முறைகேடு பதினெட்டு உன் மனைவி அவளுக்கு உபத்திரவமாக அவள் சகோதரியையும் நிர்வாணமாக்கும் பொருட்டு அவளை விவாகம் பண்ணலாகாது ஸ்திரியானவள் சூதகத்தால் விளக்கத்தில் இருக்கையில் அவளை நிர்வாணமாக்க அவளோடே சேராது இருபது பிறனுடைய மனைவியோடே சேரும்படி சயனித்து அவளால் உன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டாம் இருபத்தொன்று நீ உன் சந்ததியில் யாரையாகிலும் மூளேகுக்கென்று தீக்கடக்கும்படி இடம் கொடாதே உன் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதே நான் கர்த்தர் இருபத்திரண்டு பெண்ணோடு சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடே சம்யோகம் பண்ண வேண்டாம் அது அருவருப்பானது இருபத்து மூன்று யாதொரு மிருகத்தோடும் நீ புணர்ச்சி செய்து அதனாலே உன்னை தீட்டுப்படுத்த வேண்டாம் ஸ்திரியானவள் மிருகத்தோடே புணரும்படி அதற்கு முன்பாக நிற்கலாகாது அது அருவறுப்பான தாறுமாறு இருபத்து நான்கு இவைகளில் ஒன்றினாலும் உங்களை தீட்டுப்படுத்தாதிருங்கள் நான் உங்கள் முன்னின்று துரத்தி விடுகிற ஜாதிகள் எல்லாவற்றினாலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிறார்கள் தேசமும் தீட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது இருபத்தைந்து ஆகையால் அதின் அக்கிரமத்தை விசாரிப்பேன் தேசம் தன் குடிகளை கக்கிப்போடும் இருபத்தாறு இந்த எல்லாம் உங்களுக்கு முன் இருந்த அந்த தேசத்தின் மனிதர் செய்ததினாலே தேசம் தீட்டாயிற்று இருபத்தேழு இப்பொழுதும் உங்களுக்கு முன் இருந்த ஜாதிகளை தேசம் கக்கி போட்டது போல நீங்கள் அதை தீட்டுப்படுத்தும் போது அது உங்களையும் படிக்கு இருபத்தெட்டு நீங்கள் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொண்டு தேசத்திலே பிறந்தவனானாலும் உங்கள் நடுவே தங்குகிற அந்நியனானாலும் இந்த அருவறுப்புகளில் ஒன்றையும் செய்ய வேண்டாம் இருபத்தொன்பது இப்படிப்பட்ட அருவறுப்பானவைகளில் யாதொன்றை யாராவது செய்தால் செய்த அந்த ஆத்துமாக்கள் ஜனத்தில் ராதபடிக்கு அருப்புண்டு போவார்கள் முப்பது ஆகையால் உங்களுக்கு முன் செய்யப்பட்ட அருவறுப்பான முறைமைகளில் யாதொன்றை நீங்கள் செய்து அவைகளால் உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு என் கட்டளையை கை நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார்